எஸ்பிசிஐடி இன்டெலிஜென்ஸும் வந்து இல்ல சார், உண்மையான நிகழ்ச்சி இப்படிதான் நடந்துச்சு, இந்த குற்றவாளியை கைது பண்ணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை முதல்வருக்கு தெரிவிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல இல்ல அது அந்த இதை சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல சொல்ல இல்லையா?
பட் அந்த நான் இங்க பாருங்க, அவங்களுடைய வேலை வந்து அந்த ஐஜியும் சரி, அந்த டிஜிபியும் சரி, அதை வந்து என்னன்னைக்கு தினத்துக்கு அந்த ஸ்டேட்ல என்னென்ன குற்றங்கள் நடக்குது, என்னென்ன நடக்குதுங்கிறத அவருக்கு தகவல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
முதல்வர் ஏமா ம்
கவர்மெண்ட் சிஎம்க்கு தகவல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, நோட்டு கொடுப்பாங்க. கலைஞர் காலத்துல நான் பார்த்திருக்கேன், நேரடியாவே வந்து அவர்கிட்ட கொடுப்பாங்க.
நேரடியா கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அதை ஏற்று ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
அதை ஏத்துக்கிறேன்,
சரி, இப்போ வந்து ஐயா இந்த ஆட்சியப்பன் அனுபவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாங்க வந்து ஒன்பது கொலைகளை சம்மந்தப்பட்டிருக்கோம், நாங்க தான் பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க, கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்க. சரி, அப்ப நீங்க ஆட்சியாளர் என்ன செய்யணும்? இன்டெலிஜென்ஸ்ல கூப்பிட்டு அப்ப அந்த அந்த ஆட்கள் பதினோரு பேர்த்த கைது பண்ணி உள்ள போட்டவங்கள உண்மையான குற்றவாளிகளை இல்லையா அப்படிங்கிறத பண்ணு சட்ட ரீதியான அணுகுமுறையை எடுத்து உண்மை குற்றவாளி, அதாவதுங்க ஆயிரம் நிர ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி குற்றவாளி ஆக்கப்படக்கூடாது. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அது உண்மைதான், உண்மை.
அது உண்மைதானே?